நாகராசன், தம்பி சத்யராஜின் தந்தை ஐயா ராஜாவுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள அனைத்து போராளிகளுக்கும் விடியல் சட்ட மையத்தின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லோரும் இங்கு வந்துள்ள எல்லோரும் பெரும்பான்மையானோர், மேடையில் வீற்றிருக்கின்ற போராளிகளில் பெரும்பான்மையானோர் தந்தையை இழந்தவர்கள் தான். இழப்பை நாம் சந்தித்துள்ளோம். இழப்பிலிருந்துதான் நாம் வலிமை பெறுவோம். இழந்த பிறகுதான் நாம் தெளிவு அடைவோம் என்பது போல தம்பி நாகராசன், சத்யராஜ், இதற்கு முன் நீங்கள் இந்த சமூகத்திற்கு உங்கள் தந்தை இருந்து உங்களை குடும்பத்தை பார்த்து கொண்டார். நீங்கள் சமூகத்திற்கு உங்களை அர்ப்பணித்தீர்கள். இதற்கு பிறகு நீங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலும் சமூகத்திற்கும் மிக வலிமையோடு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஐயா ராஜாவை நான் ஒரு வாக்குவாதத்தில் தான் இருவரும் சந்தித்துக் கொண்டோம். போலூரில் தேவாலயத்தில் நடந்த இறப்பில் ஐயா ராஜா அந்த இறப்பின் சடலத்தை பெற வந்து அங்கு தேவாலயத்தின் சார்பாக நான் பேச போய் இருவருக்கும் பெரும் வாக்குவாதம். அப்பொழுது நாகராஜ் என்னிடம் கிட்ட வந்து, அண்ணா அப்பா நான் ஒரு அப்படின்னு ஒரு வார்த்தை அப்போ தான் அறிமுகமானோம். ஐயா மன்னிச்சுங்க, நானும் வந்து பேச வேண்டும் என்பதாக உங்களிடம் கோபமாக பேசிட்டேன் என்பதை பேசிய நேரத்தில் அவருடைய மன வலிமை, இந்த மக்களுக்காக இந்த பிள்ளைகளை அர்ப்பணித்த அவருடைய மன வலிமை எங்களுக்கு அப்பொழுது தென்பட்டது. அண்ணன் வர்கீஸ் அண்ணன் நினைவுபடுத்தியது போல 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா ராஜாவையும் சாதி கலவரத்தில் சிறைப்படுத்தப்பட்ட போது பிணை எடுத்தோம். ஒரு ரூபாய் கூட வாங்காமல் பிணை எடுத்தோம் என்பதை விட வரலாற்றில் நான் 13 ஆண்டு சட்டப்பணியில் எனது வரலாற்றில் எனது சட்டப்பணியில் ஊரு சேரி என தான் SC/ST வழக்கு போடப்படுகிறது. இந்த சேரி மக்கள் வெளிவந்த பிறகுதான் எதிர்த்தரப்பான ஊர் மக்கள் 10 நாட்கள் கழித்து வெளிவந்தார்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்வோம். அதில் எந்த சாதி கலவரம் நடந்தாலும் ஊர் மக்கள் முன்பாக வந்து விடுவார்கள், அவர்களுக்கு பிணையாகிவிடும், அவர்களை ஜாமீன்தார் கிடைத்து விடுவார்கள். ஆனால் சேரியிலே கவுண்டர் கேஸில் மாட்டினா வெளியெடுக்கிறதுக்கு அவங்க 10 நாள் பொறுத்து தான் வருவாங்க. வரலாற்றில் முதல் முறையாக இந்த மண்ணிலிருந்து இந்த மக்களை எடுப்பதற்கு நாங்கள் பிணை எடுத்த பிறகுதான் 10 நாட்கள் கழித்து ஊர் மக்கள் பிணையில் வந்தார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு, இங்கு மட்டுமல்ல அண்ணல் அம்பேத்கர் கூறுவது போல, நான் கற்ற கல்வி என் சமூகத்திற்கு பயன்படவில்லை எனில் என்னையே நான் சுட்டுக் கொள்வேன் என அண்ணல் அம்பேத்கர் கூறுவது போல, நாங்கள் கற்ற கல்வியில் 10க்கும் மேற்பட்ட சாதி கலவரத்தில் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் விடியல் சட்ட மையம் பிணை எடுத்துள்ளது. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் நின்று உள்ளோம் என்பதை உங்கள் முன் சொல்வதற்கு நாங்கள் நெஞ்சை உயர்த்தி சொல்ல விரும்புகிறோம். இது வெறுமனே பன்னீரால் மட்டும் முடியாததல்ல. விடியல் சட்ட மையத்தின் வழக்கறிஞர் இந்த போராளியை நமக்கு கொடுத்து சென்றுள்ள ஐயா ராசா, நமக்கு கொடுத்து சென்றுள்ள தம்பி நாகராசன், வழக்கறிஞர் தம்பி விஜய், வழக்கறிஞர் தம்பி பிரபு, வழக்கறிஞர் தம்பி குரல், வழக்கறிஞர் அஜய், வழக்கறிஞர் சூர்யா உள்ளிட்ட அனைத்து வழக்கறிஞர்களும் என்னுடன் தோள் கொடுத்து இந்த மக்களுக்கு நாங்கள் சமூக பணியை செய்து வருகிறோம். உங்களை போன்ற சான்றோர் பெருமக்களிடமிருந்து நாங்கள் பாடங்களை கற்கின்றோம். நாங்கள் திரையுலக தலைவர்களை பார்த்து வளரவில்லை, உங்களை போன்ற போராளிகளை பார்த்து நாங்கள் வளர்ந்தோம். அது போன்று இன்னும் தந்தையை இழந்த தம்பி நாகராசன், சத்யராஜ், நீங்கள் தந்தை இழந்தோம் என்ற விட தந்தையிடமிருந்து நிறைய கற்றோம், மன வலிமையை கற்றோம் என்பது பெற இன்னும் உத்வேகத்தோடு இந்த மக்களுக்கு நிறைய பணிகளை செய்ய வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களை துணை நிற்க வேண்டும். அதற்காக விடியல் சட்ட மையமும் துணை நிற்கும் என்பதை கூறி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.